அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. murungaikeerai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். murungaikeerai chutney செய்ய தேவையான பொருட்கள்: கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம், தேங்காய், உப்பு, இஞ்சி, புளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, புளியும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் அதோட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நம்ம செவக்கிறந்தட்டிக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்த பருப்பையும் நல்லா இந்த மாதிரி வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சிருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி, உப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் லைட்டாக நம்ம வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கினா அவசியம் இல்லை. சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் க கழுவி வச்சுருந்த முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை இது நுனி முருங்கைக்கீரையாக இருக்கணும், அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முனி முருங்கைக்கீரையாக எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இது நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிறேன். நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். முருங்கைக்கீரையும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம வதக்கி வச்சுருந்தா நல்லா வ ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவை அதோடு சேர்ந்து வதக்கலை, அதனால தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். அதோடு நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். எல்லாம் நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்கீரை சட்னியை மாற்றியாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜார் அலசி நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை இப்படியே வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க கருவேப்பிலையை அதோடு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். murungaikeerai chutney ரெடி. murungaikeerai chutney ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. murungaikeerai chutney ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி சட்னியை அரைச்சி கொடுத்தா அவங்க தோசையோடு வச்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி தோசை நம்ம அதோட முருங்கைக்கீரை சட்னி அரைச்சி தான் ஊற்றிக்கலாம். ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தோசை முருங்கைக்கீரை சட்னி.